மானங்கட்டத்தனமா வேலை வெட்டி
சார் கொஞ்சம் பேசுறது.
இப்படியே ஒவ்வொருத்தனா டெய்லி ஃபோன் பண்றவனுக்கு பூரா இப்படி உசுறு தண்டி வெத்த கத்திக்கிட்டே இருப்பேல்ல.
இல்லாம பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்காம பொறுக்கித்தனமா ரவுடித்தனமா எச்ச பொறுக்கித்தனமா விஜய்க்காக வக்காலத்து வாங்கிக்கிறீங்க. நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ?
நீங்க எச்ச பொறுக்கித்தனமா டிஎம்கே வக்காலத்து வாங்குறீங்க.
நல்ல குடும்பத்துல பிறந்தா நீ இப்படி பண்ணுவேன்? வெயிலா போன.
இந்த மோடு முட்டி ஊடக புரோக்கர் முக்தார் கிட்ட ஒரு அணில் குஞ்சு காயடி வாங்கிட்டு இருக்கான். அந்த காயடி வாங்கின ஆடியோ சமூக ஊடகங்கள்ல லீக் ஆகி காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம் ஆடியோல என்ன இருந்துச்சு, ஏது இருந்துச்சு, அந்த அணில் குஞ்சு எப்படி எப்படியெல்லாம் இந்த மோடு முட்டி முக்தார் கிட்ட காயடி வாங்கினா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெள்ள தெளிவா பார்க்க போறோம். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தவெக தற்குறிகளுக்கும் இந்த மோடு முட்டி முக்தாருக்கும் நடுவுல நடக்கிற பிரச்சனை நமக்கு கொண்டாட்டமா தான் இருக்கு. இப்ப ரெண்டு பேருமே நமக்கு ஆகாதவங்க அப்படிங்கிறதுனால இந்த மோடு முட்டி முக்தாரையும் சரி, இந்த தவெக தற்குறிகளையும் சரி விட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்க போறோம் இந்த வீடியோல. அதாவது இந்த மோடு முட்டி முக்தாருடைய கான்டாக்ட் நம்பரு சமூக ஊடகங்கள்ல லீக் ஆயிருச்சு. நிறைய பேர் இந்த முக்தார்ன்றவனுக்கு போனை போட்டு ஹீரோ ஆகிறதுக்கான முயற்சிகளை எடுப்பானுங்க. முக்தாரை வந்து நாங்க வந்து கேள்வி கேட்டு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி சமூக ஊடகங்கள்ல ஆடியோக்களை லீக் பண்ணுவானுங்க. அதே மாதிரி தவெக தற்குறி ஒருத்தன் ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தோல்வியில முடிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த மோடுமுட்டி முக்தாருக்கு போன் பண்ணி இவன் கேள்விகளால முக்தாரை வந்து மூச்சு திணற வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி இவன் காயடி வாங்கினதுதான் மிச்சம். கிட்டத்தட்ட 10 செகண்ட் 20 செகண்ட் வாங்கினா பரவாயில்ல, ஒரு 1.5 நிமிஷம் இந்த மோடுமுட்டி முக்தார் கிட்ட இந்த தவெக தற்குறி காயடி வாங்கியிருக்கான். அணில் குஞ்சுகளை வச்சு இந்த மோடுமுட்டி முக்தாரு வச்சு செஞ்சு விட்டுருக்கான். ஏன்டா
யூடியூப் சேனல் விளம்பரம் வேணும், உங்களுக்கு விளம்பரம் வேணும்.
நீங்க எனக்கு உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பம் எல்லாமே இருக்கு.
ம்.
அதை கவனிக்காம வெட்டியா இப்படி ஃபோன் பண்ணி இன்னொருத்தனுக்காக பேசுறீங்க. விஜய் வாழ்கன்றீங்க, அவர் வாழ்ந்துருக்கிறாரு. அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து நடுத்துல நிக்கிறாங்க. அவங்களாம் மாநாடுக்கு வந்தாங்க.
அந்த LEAKED ஆடியோல தவெக தற்குறி ஒருத்தன் இந்த மோடுமுட்டி முக்தாருக்கு போனை போட்டு, ஹலோ முக்தாருங்களா, எதுக்கு சார் மாநாட்டுக்கு வந்தீங்க? மாநாட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம எதுக்கு சார் பைப்பை திருவி பாத்தீங்க? பைப்ல தண்ணி வந்துச்சா இல்லையா சார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு, என்ன சார் நீங்க இப்படி பேசிட்டீங்களே சார், பைப்பை திருவி விட்டு அதுல தண்ணி வரல அப்படின்னு சொல்லி பேசிட்டீங்களே சார், இது நியாயமா சார் அப்படின்னு சொல்லி இந்த மோடுமுட்டி முக்தார்கிட்ட அவன் வந்து ஒரு கேள்வி வைக்கிறான்.
சார் அதான் சார், இந்த இது மாநாடுக்கு போயிட்டு தண்ணி பைப்பு திருவி விட்டு தண்ணி வரலன்னு சொன்னீங்களே சார்.
ஆமாப்பா.
ஆ, ஏன் சார் அப்படி பண்றீங்க?
அதாவது மோடுமுட்டி முக்தாரு ஒரு மானங்கட்ட பைய, அவன் ஒரு ஊடக புரோக்கரு அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவன் நமக்கு எதிரானவன் தான். ஆனா இருந்தாலும் இவங்களை பார்த்து நாக்க புடிங்கிட்டு ஆகுற மாதிரி ஒரு சில கேள்விகளை கேட்டு வச்சிருக்கிறான். நீ இதே மாதிரி புசி ஆனந்துக்கு போனை போட்டு, ஏன் கிரீஸ தடவுனீங்க கம்பியில அப்படின்னு நீ கேட்டிருக்கணும். ஏன் பவுன்சர்களை வச்சு ரசிகர்களை பந்தாடினீங்க அப்படிங்கிற கேள்வியை நீ கேட்டிருக்கணும். நீ எனக்கு போனை போட்டு பேசுறதுக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்துக்கு போனை போட்டு பேசியிருந்தன்னா ரைட்டு, நீ என்ன மானாக்கடா எனக்கு போன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த மோடு முட்டி முக்தாரு இந்த தவெக தற்குறிய நாண்டுகிட்டு சாகுற மாதிரி கேட்டிருக்கான்.
ஏன் அப்படி பண்றீங்க?
இப்ப என்ன கேட்டீங்களே, இப்ப எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களே, அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் ஃபோன் பண்ணி கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க?
ஆ. என்னங்க சார்?
கிரீஸ் அந்த கிரில்ல கிரீஸ் தடவுனீங்களே, ஏன் தடவுனீங்க?
ஆ.
பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே மிருகத்தனமா, ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா?
ஆமா சார். கிரீஸ். ஆ. ஆ.
அதாவது ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுதுச்சான். அது மாதிரி விஜய் ரசிகர்கள் பவுன்சர்களால பந்தாடப்பட்டதை பார்த்து இவருக்கு நெஞ்சு பொறுக்காம இவர் வந்து விஜய் ரசிகர்களுக்காக பேசுறாராம் அப்படின்னு வந்து கால் பண்ணவன் ஒரு கேனே நினைச்சுக்கிட்டு இந்த மோடுமுட்டி முக்தாரு உருட்டுறான். டேய் மோடுமுட்டி, நீ எதுக்கு மாநாட்டுக்கு போன? அங்க எதுக்கு தண்ணியை திரி விட்டு தண்ணி வரலன்னு சொன்ன? உன் திட்டம் என்ன? இது எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆக மொத்தத்துல அந்த மாநாட்டுல என்ன கண்டென்ட் நெகட்டிவா கிடைக்குது? இந்த தவெக தற்குறிகளுக்கு எதிராக விஜய்க்கு எதிராக அவதூறு பரப்பணும் அப்படின்னு போனவன் தான் நீ.
நான் உங்களுக்காக நான் பேசுறேன், எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேக்குறீங்க.
இல்ல சார். எங்களுக்காக நீங்க பேசல சார். உங்களுக்காக நீங்க பேசுறீங்க.
உங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை தூக்கி விசிறடிக்கிறான், அதை கேட்க மாட்டேன்றீங்க.
உங்களோட யூடியூப் சேனலுக்கு வீடியோ அதாவது
நீ அம்புட்டு நல்லவேனா. இப்போ ஒரு பேட்டி ஒண்ணு ஒரு ஆளை வச்சு எடுத்திருந்தாங்க. பத்தினியின் பரவசம் வச்சிருக்கிற டைட்டில பாருங்க, பத்தினியின் பரவசம். அதுல வந்து விஜய வந்து இதுக்கப்புறம் நான் மாமான்னு தான் கூப்பிட போறேன் அப்படின்னா, மாமால பல வகை இருக்குல்ல அப்படின்னு சொன்னாங்க. இது மாமால பல வகை இருக்கா, என்னடா சொல்ற? ஆக்சுவலா ஒரு காமெடியில வரும்ல, ஆக்சுவலா நான் இந்த ஏரியா மாமா, அவன் அந்த மாமாவை தான் குறிப்பிட்டிருக்கான்டா. அடிமட்ட தற்குறி முட்டா பசங்களா. நான் ஒருவேளை விஜய் ரசிகனா இருந்து இந்த மோடுமுட்டி முக்தாருக்கு கால் பண்ணியிருந்தா அவன்கிட்ட நாக்க புடிங்கிட்டு சாகிற மாதிரி கேட்டிருப்பேன். நீ எப்படிரா விஜய மாமான்னு சொல்லலாம், அதுவும் மாமாக்கள்ல பல வகை இருக்கே அப்படின்னு நீ எப்படிரா சொல்லலாம்? விஜய் அந்த வேலை பாக்குறத நீ பாத்தியாடா அப்படின்னு அவனை பார்த்து இன்னும் நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி நான் கேட்டிருப்பேன். இந்த தவெக தற்குறிக்கு போதுமான அறிவு இல்ல. அவன் வந்து இவனை வச்சு செய்யறது கண்டென்ட்டா மாறிடுச்சு. நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட மட்டும் இவன் கிடைச்சிருந்தா நாதக நடத்தக்கூடிய மாநாடுகளுக்கும் கூட்டங்களுக்கும் இந்த மோடு முட்டி முக்தாரு வந்திருக்கானா? வர்ற தைரியம் அவனுக்கு இருக்கா? ஆனா நீங்க நடக்கிற மாநாட்டுக்கு மட்டும் கூட்டங்களுக்கு மட்டும் இவன் வர்றான் அப்படின்னா நீங்க ஒரு டம்மி பாவா, நீங்க எதுவும் பண்ண மாட்டீங்கிற தைரியம்டா அவனுக்கு. இத கூட புரிஞ்சுக்காம அவனுக்கு கால் பண்ணி ஹீரோ ஆகுறேன் அப்படின்னு நினைச்சு இப்ப கடைசியில நமக்கு கண்டென்ட் ஆயிட்டீங்களடா தவெக தற்குறிங்களா.
இல்ல.
எச்ச பொறுக்கித்தனமா விஜய்க்காக வக்காலத்து வாங்கிக்கிறீங்க. நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ?
நீங்க எச்ச பொறுக்கித்தனமா டிஎம்கே வக்காலத்து வாங்குறீங்க.
நல்ல குடும்பத்துல பிறந்தா நீ இப்படி பண்ணுவேன்? வெயிடா போன.
சரி, இவ்வளவு நேரமா காமெடியா பேசிட்டு இருந்தோம். இப்ப கொஞ்சம் சீரியஸாவும் பேச வேண்டியிருக்கு. இந்த மோடுமுட்டி முக்தாருக்கு இந்த தவெக தற்குறி கால் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1.5 நிமிஷம் பேசியிருக்கிறான். அந்த 1.5 நிமிஷத்துல ஒருத்தன் உனக்கு கால் பண்றான் அப்படின்னா அவனுக்கு நீ பதிலடி கொடுக்கலாம், அவன்கிட்ட கேள்விகளை முன்வைக்கலாம், அது உன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனா கிட்டத்தட்ட லட்சம் பேர் கூடின மாநாட்டை விபச்சார கூடமா அப்படின்னு சொல்லி இந்த மோடுமுட்டி முக்தார் பேசுறதுக்கு இவனுக்கு எங்க இருந்து தைரியம் வந்துச்சுன்னு தெரியல.
நான் பத்திரிக்காரன், இதுனா விபச்சார கூடமா மாநாடா?
நீங்க வந்தீங்களே.
இது மாநாடு தானே, மாநாடுக்கு பத்திரிக்காரன் தானே வருவான். இதுனா விபச்சார கூடமா? அது
இந்த அளவுக்கு ஆபாசவாதியா இந்த முக்தாரு. ஒருத்தன் நமக்கு கால் பண்ணா அவனுக்கு சொல்லி புரிய வைடா, நீ ஏன் வந்து உன்னுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்குன்னு. அதை விட்டுட்டு நீ ஆபாசத்தை கையில் எடுத்தா எந்த விதத்துலடா நியாயம்? ஆமா, இவனுங்க வந்து அப்படியே பெரிய உத்தமனுங்க. இந்த தவெக தற்குறிகளும் ஆபாசவாதிகள் தான். நான் வந்து ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டேன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுவானுங்க. இவங்க ஒரு ஆபாசவாதிகன்னா இந்த மோடு முட்டி முக்தாரும் ஆபாசவாதி தான். இவங்க நம்பர் 1 டுபாக்கூர்னா இவன் நம்பர் 2 டுபாக்கூர். ஆக மொத்தத்துல இவனுங்க 2 பேருமே கேடு கட்டவனுங்க தான். இந்த கேடு கட்டவனுங்களை ஊடுகட்டி அடிக்கணுங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
நீங்க எதுக்கு வந்தீங்க அங்க?
மாநாடுக்கு நான் தான் வருவேன், மாநாடுக்கு நான் தான் வருவேன்.
நீங்க?
விபச்சார கூடமா இது? பத்திரிக்காரன் நான் தானே வருவேன்.
உங்களுக்கு துப்பும் திராணியும் இருந்தா ஏன் கம்பியில கிரீஸ் தடவுனீங்க? ஏன் வந்து தொண்டர்களை வந்து பவுன்சர்களை வச்சு தூக்கி போட்டு பந்தாடினீங்க? அப்படிங்கிற கேள்விய உங்க கட்சி தலைமையை நோக்கி வைங்கடா அப்படின்னு சொல்லி இந்த மோடுமுட்டி முக்தார் பேசுனது சரின்னு தான் எனக்கு தோணுச்சு. இவன் ஒரு மானங்கட்டவன், இவன் வந்து ஒரு ஊடக புரோக்கரு, இவன் மேல நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கு. ஆனா கரெக்டான கேள்வியை கேட்டுட்டான். ஆனா இவனை நோக்கி இந்த அணில் குஞ்சுக வந்து கரெக்டான கேள்வியை எழுப்பியிருக்கணும். ஒருத்தனுக்கு கால் பண்றதுக்கு முன்னாடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு கால் பண்ணணும்டா. அவனை எந்த மாதிரி கேள்விகளை கேட்டு மடக்கணும் முடக்கணும் அப்படிங்கிற அறிவோட செயல்படணும்டா. கரெக்டா கேட்டிருக்கணும். நீ எப்படி விஜய் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசலாம்? விஜய் அவர்கள் வந்து மாமியாருக்கு சோப்பு போடுற மாதிரி நடிச்சாரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா விஜய் உண்மையிலேயே மாமியாருக்கு சோப்பு போடலடா, திரைப்படத்துலதான் வந்து மாமியாருக்கு சோப்பு போடுற மாதிரி நடிச்சாரா முட்டா பைய முக்தாரே அப்படின்னு அவனை பார்த்து நாக்க புடிங்கிட்டு சாகுற மாதிரி கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா இந்த தவெக தற்குறிகளுக்கு தான் அது தெரியாதுல்ல, என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம பைப்பை ஏன் திருவி விட்டு அதுல தண்ணி வரலன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா? டேய், அவன் எஸ்.வி. சேகரோட வச்ச நடந்த பேட்டியில ஒட்டு மொத்தமா உங்க கோமணத்தை உருகி விட்டு உங்க மானத்தை வாங்கி விட்டுருக்கிறான். அது சம்பந்தமா கேள்வி கேட்டு அவனை முடக்கி அரசியல் ரீதியான விமர்சனங்களை விஜய் மேல நீ வச்சுட்டு போடா, எதுக்குடா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுற? குறிப்பாக விஜய் அவர்களுடைய அப்பாலாம் வந்து ஒரு அப்பனா?
தன்னுடைய மகனை வச்சு மாமியாருக்கு சோப்பு போடுற மாதிரி படம் எடுக்கிறாரே, அவர்லாம் வந்து ஒரு அப்பனா? அவரை வந்து அப்பான்னு கூப்பிட முடியுமா? அதாவது மறைமுகமா வந்து எஸ்.ஏ. சந்திரசேகரை மாமான்னு கூப்பிடலாமா? அப்படின்லாம் அவன் பேசி வச்சிருக்கிறான்டா. அதெல்லாம் எடுத்து நீங்க கேள்வியை அவன்கிட்ட முன் வச்சிருந்தா அவன் திணறி போயிருப்பான்டா. அவன் மூடிட்டு அவன் போனை கட் பண்ணிட்டு போயிருந்திருப்பான்டா. அவன் கண்டென்ட் ஆயிருப்பான்டா. ஆனா நீங்க வந்து அவன்கிட்ட கேள்வி கேட்க தெரியாம இப்போ ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களும் உங்களை காரி துப்பிக்கிட்டு இருக்குடா. முதல்ல அரசியலா பக்குவப்படுங்க, சரியான கேள்விகளை முன்வைங்க. அப்பதான் அடுத்தவன் வந்து உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுப்பான். இல்லைன்னா இந்த மாதிரி தான் சமூக ஊடகங்கள்ல அசிங்கப்பட வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத இந்த தவெக தற்குறிகளுக்கு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்யறேன். அது மட்டும் அல்லாமல் இந்த மாதிரி மோடுமுட்டி முக்தார் பையன் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள்ட்ட சிக்க மாட்டேங்கிறான். கடைக்கோடி தொண்டன்ட்ட சிக்கினா கூட வச்சு செதைச்சு விட்டுருவாங்க இந்த முக்தார் பயல. போயும் போய் வந்து இவன் ஒரு ஆளு, இவன் ஒரு டம்மி பாவாடா, போயும் போய் இவன்ட்ட அசிங்கப்பட்டிருக்கீங்களடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீலிங் ஆயிருச்சு இந்த LEAKED ஆடியோவை கேட்கும்போது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.